Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து buymote மொபைல் ஆப்புங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இந்த ஆப்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எந்த ஒரு ப்ராடக்டையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மளிகை செலவாக இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரானிக் ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை பேபி நாப்கின்ஸாக இருக்கலாம், இல்லை ஆக்சசரிஸாக இருக்கட்டும், எல்லா விதமான பொருட்களும் இந்த வெப்சைட்லேயும் இந்த ஆப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. போய் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பிராண்டில் அவைலபிளாக இருக்குது. எல்லா பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் தான் ரொம்பவே கம்மியான விலையில் நல்ல தரமான பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. இது வந்துட்டு நிறைய ஆஃபர்ஸும் லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. புதுசாக வந்துட்டு இது இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனதால் நிறையவே ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. Welcome kit, combo pack, இது மாதிரி கம்மியான விலையில் ஒரு கிட்டாக நம்மளுக்கு வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ரொம்பவே நம்ம டெய்லி யூசேஜில் இருக்கிற பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் இங்கே இருக்குது. ஆச்சி, அப்புறம் ஏவிடி, பிரிட்டானியா, ப்ரூ, ஜிஆர்பி எல்லாமே நம்ம கடையில் வாங்குறது ஆன்லைனில் போட்டோன்னா அது வந்து நம்ம கடைக்கு போக தேவையே இல்லை, வந்து ரீச் ஆகிடும் வீட்டுக்கு வித்தின் ஒன் வீக்கில். ஒன் வீக் கூட இல்லைங்க, 3 to 4 டேஸ்லேயே வந்துடுது. அப்புறம் நிறைய நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்பவே கம்மியான விலை, அதர் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. ரொம்பவே தரமானதாகவும் இருக்குது. போய் ஆப்புக்குள்ளே போய் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணுங்கள். நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். நிறைய கிட்டும் அண்டு கூப்பன் கோடு நிறைய ஆஃபர்ஸ் விட்டுட்ருக்காங்க, யூஸ் பண்ண. ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் வந்துட்டு எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு நீர்ச்சத்துள்ள காய்ங்க. இந்த காய் வந்துட்டு எல்லா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற எல்லா ஒரு நல்ல நோய்களுக்கும் தீர்வாக இருக்குது. அது என்னென்ன ப்ராப்ளம்க்கு வந்துட்டு இது வந்து க்யூர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பீர்க்கங்காயில் வந்துட்டு மல்டி விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. இது வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் இந்த இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த காய் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுது. அப்புறம் மஞ்சள் காமாலை ஜாண்டிஸ் நோய்க்கு வந்துட்டு இந்த பீர்க்கங்காய் வந்துட்டு மருந்தாக பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சர்க்கரை நோயாளிகளுக்கும் பீர்க்கங்காய் ரெகுலராக கொடுக்கும்போது சுகர் கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்டொமக்கில் வர ஆசிட் ரிஃப்ளெக்ஸு, அப்புறமா இந்த ஆசிட் வந்துட்டு அதிகமாக ஆகும்போது அல்சரை க்யூர் பண்ணுறதுக்கு இந்த பீர்க்கங்காய் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் கண் பார்வை வந்துட்டு நல்லா கிளியராக தெரியறதுக்கு இந்த பீர்க்கங்காய் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. மெயினாக வந்துட்டு இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் தான் வந்துட்டு இந்த பீர்க்கங்காய் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. பீர்க்கங்காய் வந்துட்டு நல்லா ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வெயிலில் ஊற வச்சு அதை பொடி பொடியாக பண்ணி தலை கசக்கும் போது தலையில் இருக்கிற பொடுகு வந்துட்டு க்யூர் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இளநரைன்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக முடி வெள்ளையாக இருக்கிறதுல அதை க்யூர் பண்ணுறதுக்கும் பீர்க்கங்காய் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஹீமோக்ளோபின் கண்டென்ட் கம்மியாக இருக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த பீர்க்கங்காய் ரெகுலராக எடுக்கும்போது ஹீமோக்ளோபின் வந்து அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு துவையலாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த தோலை வந்துட்டு நீக்கிட்டு அந்த தோலையும் வந்துட்டு வதக்கி சட்னிக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மெயினாக லிவர் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ப்ளட்டு ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு வந்து முக்கியமாக பீர்க்கங்காய் வந்துட்டு முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது. ரொம்பவே கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய இந்த பீர்க்கங்காய் உடலுக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடிய பல வகை மருத்துவ குணம் வாய்ந்துள்ள நன்மை தரக்கூடிய ஒரு முக்கிய உணவாக இருக்குது. இது கிடைக்கும் போதே ரெகுலராக எடுத்துக்கோங்க.